வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் குப்பம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் 24வது பிரம்மோற்சவ திருவிழா 2ஆம் நாள் நிகழ்ச்சி K Kuppan ex MLA K Karthik MC தலைமையில் எஸ் சுகுமார் ஏற்பாட்டில் இசை கச்சேரி நடைபெற்றது. திருவொற்றியூர் குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் 24வது பிரம்மோற்சவ திருவிழா செப்டம்பர் 11 செப்டம்பர் 15 வரை நடைபெறுகிறது. பிரம்மோற்சவ திருவிழாவின் 2ஆம் நாளான 12 9 2025 மாலை பிக் பாஸ் பிரபலம் மற்றும் கானா பாடகி இசை வாணி காவ்யா ஸ்ரீ பங்கேற்ற டில்லி ராஜ் சங்கமம் ஆர்கெஸ்ட்ராவின் திரைப்பட இசை கச்சேரி திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே குப்பன் மற்றும் சென்னை மாநகராட்சியின் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் 9வது வட்ட திமுக செயலாளர் சரவணன் முன்னிலையில் காங்கிரஸ் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் எஸ் சுகுமார் மற்றும் எஸ் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் குப்பம் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் வருகை தந்து இசை நிகழ்ச்சியினை கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் பலர் நடனமும் ஆடினார்கள். மேலும் மீனவர் வாழ்க்கை பற்றிய பாடலுக்கு ஏராளமானவர்கள் தங்களின் செல்போனில் டார்ச் லைட்டை ஒளிரவிட்டனர்.
இதுவே போதும். கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காவும்.
நிகழ்ச்சியின் போது காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் எஸ் சுகுமார் கண் போன போக்கிலே கால் போகலாமா என்ற திரைப்பட பாடலை பாடியது குறிப்பிடத்தக்கது.
மனம் போன போக்கிலே மனிதன் போகலாம்.
நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினருக்கு திருவொற்றியூர் குப்பம் கிராமம் சார்பாக துண்டு அணிவித்து மரியாதை செய்தனர்.
இதே ஆரவாரத்தோட இருக்கும்போது பாடிட்டே இருப்போம்.